காவேரி நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப காவேரி அப்படியே பேசுறதுக்கே தயக்கமா அப்படியே பாக்குறாங்க நிவினை. நிவினும் காவேரியை பாக்குறாரு. சொல்லு, எதுக்காக என்னை இங்க வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இல்ல நான் ஒன்று சொல்லணும், சொல்லு, எதுக்காக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. யமுனா எப்போ பார்த்தாலும் உன் பேரே சொல்லிட்டு இருக்கா. நைட்டு தூங்கும் போது கூட நிவின் நிவின் சொல்றா. அவ மனசுல நீ ஆழமா இருக்க போல இருக்கு, அதனாலதான் அவ ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. சரி இப்போ என்ன, அதுக்கு என்ன பண்ண சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இல்லை அவ நல்லா இருக்கணும்ல, இப்போ கூட அவளை நம்ம காப்பாத்தி இருக்கோம், ஆனா எப்போ வேணா அவ எது வேணா பண்ணிப்பா, ஏன்னா அவ மனசு முழுக்க நீ தான் இருக்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. காவேரி நீ பேசுறதுலாம் நல்லா இருக்கா, நல்லா புரிஞ்சுக்கோ, நான் வந்து ஹெல்ப் பண்ணேன் அவ்வளோதான். ஆனால் யமுனா வந்து நான் நினச்சது கூட கிடையாது. நீ பேசுறது எல்லாமே தப்பா இருக்கு, என்னை தேவையில்லாத கோவப்படுத்தாத. யமுனா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ண சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இல்லை நீ வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே நிவினுக்கு அப்படியே கோவமா வருது. என்ன பேசிட்டு இருக்க காவேரி, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறியா, நீ நீ பேசுறது உனக்கே அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை எனக்கு யமுனாவோட உயிர் தான் ரொம்ப முக்கியம், இப்போ அவளை காப்பாற்றிட்டோம், ஆனால் எப்போ வேணா அவள் எது வேணா பண்ணிப்பா, அவள் மனசு முழுக்க நீ தான் இருக்க, அதனால தான் நான் சொல்கிறேன். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோ, விஜய் வந்து வெயிட் பண்ண சொன்னாருன்றதுக்காக ஒரே காரணத்துக்காக நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் அப்படி ஒரு விஷயம் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது. ஏன்னா என் மனசில் யாருமே கிடையாது, என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், புரியுதா? நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோ, தயவு செய்து பண்ணிக்கோ அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, மறுபடியும் நான் சொல்கிறேன், தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்காது. நீ யமுனா வாழ்க்கையை காப்பாற்றணுன்றதுக்காக நீ என் வாழ்க்கையை அழிக்கணும்னு நீ நினைக்கிற, இது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை யமுனா வந்து பாவம் தானே, என்ன யமுனா பாவம், உன் சொல்லி புரியவை, உன்னால் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லி உன் தங்கச்சிக்கு புரியவை, புரியுதா? நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அப்படியே கோவமாக கத்துறாரு. இல்லை நான் வந்துட்டு உன்னை கோயிலுக்கு நீ வா, நான் கண்டிப்பாக உன்கிட்ட இன்னும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, கண்டிப்பாக நான் எங்கேயுமே வரமாட்டேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை இல்லை நீ கண்டிப்பாக வருவ வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி போகிறாங்க. அங்கேருந்து விஜய் அப்படியே கூட்டிகிட்டு வராரு. வண்டியில் பின்னாடி யமுனா உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது. அப்படியே அமைதியாக இருக்காங்க. இல்லை இப்போ வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, சரி அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படியே ஒரு மாதிரி கிண்டலாக பேசுகிறாரு. இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்கேன், என்ன தேவையில்லாத நீங்கள் கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே யமுனா சொல்கிறாங்க, அவரு என்னக்கா கிண்டல் பண்ணாரு, அவர் ஏதோ சாதாரணமாக தானே பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. சரி நான் வந்துட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே ஸ்டே பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. விஜய் கூட்டிகிட்டு போகிறாரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு. கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. காவேரி இந்த வீடு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க, இது யாரோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இது நம்ம வீடு தான், என்னோட ஃபார்ம் ஹவுஸ் தான், இங்கேயே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க காவேரி சுற்றி. ஆ வீடு நல்லா தான் இருக்குது, ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கோங்க, எத்தனை நாள் வேணால் இருந்துக்கங்க, எப்போ போகணும்னு தோணுதோ அப்போ போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்போ உள்ளேருந்து வேலை செய்கிறவங்க வராங்க. வந்தவொடனே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இங்கே தான் தங்க போகிறோம், ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க, தேவையான எல்லா ஏற்பாடும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. வா காவேரி உள்ள வா, யமுனா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனோடனே அப்படி சுற்றி பார்க்குறாங்க யமுனா. ஆ சூப்பராக இருக்குது, இடம்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாங்க. காவேரி அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. எப்படியாவது நிவின் வந்துடணும், யமுனாக்கு நிவினை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க.